Snehan அவரோட வீட்டுக்கு நள்ளிரவுல டாக்டர்ஸ் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோல நம்ம பார்க்க போறோம். பிரபல பாடலாசிரியர் Snehan மற்றும் கன்னிகா அவர்களுக்கு சமீபத்தில் குழந்தை பிறந்திருந்துச்சு, இரட்டை குழந்தை பிறந்திருந்துச்சு. அண்ட் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் Snehan அவர்களோட மனைவியான கன்னிகா அவர்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்து வந்துகிட்டே இருந்திருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சாம் தேதி குழந்தை பிறந்துச்சு, ஒன் வீக் தான் ஆகுது. இந்த ஒரு ஒன் வீக்குள்ள இரட்டை பிரசவம், இரண்டு குழந்தைங்களை பார்த்துக்கணும் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள்ல அவங்க ஸ்ட்ரெஸ் ஆகியிருக்காங்க. அண்ட் அவங்களுக்குமே ஹெல்த் அப்படிங்கிறது வீக் ஆகியிருக்கு. இந்த ஒரு காரணத்தினால Snehan அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவரோட மனைவிக்காக ஸ்பெஷலாக ஒரு டாக்டர் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காரு. ஒருவேளை டாக்டரே இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு டாப் நர்ஸ் இருப்பாங்க இல்லையா ஹாஸ்பிட்டலில், அவங்கள எங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைங்க அப்படின்னு ஹாஸ்பிட்டலில் பர்சனலாக ரெக்வஸ்ட் வச்சுருந்துருக்காரு. ஏன்னா ஒரு குழந்தையை பார்த்துக்கணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு டாஸ்க் அப்படிங்கிறது பெற்றோர்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுலேயும் பிறந்த குழந்தை அப்படிங்கிறது நம்ம இமை போல வச்சு காக்கணும். அப்போ தான் என்ன ஒரு விஷயம்னாலுமே நம்மளால் டக்குன்னு பார்க்க முடியும். அப்படி இருக்கும்போது இரட்டை குழந்தைகள் இருக்காங்க அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அந்த இடத்துல மிகப்பெரிய அளவில் ஒரு அவேர்னஸ் இருக்கணும். ஏன்னா சடனாக அவங்களுக்கு எதுவும் ஒன்றா கூட அவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு போகணும் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தவிர்த்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் சேஃப்டி ப்ரிகாஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் Snehan அவர்கள் இந்த ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. கன்னிகா அவர்களுக்கு எங்கே டெலிவரி ஆகுச்சோ அந்த ஒரு ஹாஸ்பிட்டல்லேயே பர்சனலாக ரெக்வஸ்ட் வச்சு அவங்களுக்கு மாச சம்பளம் கூட நான் தந்துடுறேன், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, எனக்கு என்னோட ஒய்ஃபும் அந்த குழந்தைகளோட நலன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்த பர்சனல் கேர் எடுத்தே பண்ணியிருக்காரு. அண்ட் இதனால தான் Snehan அவர்களோட வீட்டில் நள்ளிரவுல கூட டாக்டர்ஸ் இருக்காங்க. இதுக்கப்புறம் திடீர்னு Snehan அவர்களோட மனைவியான கன்னிகா அவர்களுக்கோ இல்லை அவரோட குழந்தைகளான அந்த இரட்டை பெண் குழந்தைகளுக்கோ எதுவும் ஒன்றுனா ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகிறத விட அங்கேயே ஒரு நர்ஸ் வந்து சேஃப்டி ப்ரிகாஷனுக்காக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் தெரிய வந்திருக்கு. அண்ட் இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்துட்டு நிறைய பேர் வந்துட்டு மனைவி மேலே ரொம்ப அக்கறையாக இருக்கீங்க, வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, ஐஸ்வர்யா பாஸ்கர் அவர்கள் சமீபத்தில் ஜாக்வார் கார் ஒன்று வாங்கியிருக்காங்க. அவங்க குடும்பத்தோட அந்த கார் கூட எடுத்துக்கிட்ட புகைப்படத்தை ரொம்பவே ஹாப்பியாக அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. பிரபல நடிகரான எம் எஸ் பாஸ்கர் அவர்களோட பொண்ணு தான் ஐஸ்வர்யா பாஸ்கர். இவங்களுமே சினிமா துறையில தான் ஒர்க் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக டப்பிங் ஆர்டிஸ்டாக இருந்து வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட சீரியல்ஸ்க்குமே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டப்பிங் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில சமீபத்தில் தான் இவங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருந்தாங்க. அண்ட் அந்த ஒரு ஹாப்பியான நியூஸை ஷேர் பண்ணியிருந்தாங்க. தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதத்துக்குள்ளாரே பார்த்தீங்கன்னா அவங்க ஜாக்வார் கார் ஓட்டம் வாங்கியிருக்காங்க. அந்த ஒரு விஷயத்துக்கு அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பொண்ணு பிறந்த நேரம் எங்களோட லைஃப்பில் அடுத்தடுத்து மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடக்குது, அதில் ஒன்று தான் இந்த கார் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஹாப்பியாக பதிவு பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் ரசிகர்கள் எல்லாருமே அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் நீங்களுமே பார்க்க நல்லதாக இருக்கீங்க, சீரியல் எல்லாம் ஆக்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்துட்டு இருக்காங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.